என்ன
நாட்டுக்குள்ள போய் என் பேரை சொன்னியாப்பா?
உங்க பேரைத்தான் சொன்னேன்.
ஆ
உங்க பேரை சொன்னேன்.
ஏன் கேக்கிய
உங்க பேரை சொன்னதுக்கு பின்னால என்ன உறவால் எடுத்து என் தலையை வெட்ட போறோம்னு என்னை விரட்டி வந்தாங்க.
என்ன? ஆஹா, வந்தாங்க
நான் தலை விளைச்சதே தம்புரா முன்னியம்னு ஓடி வந்துட்டேன் மன்னா.
மன்னவ.
அப்படியா?
ஆமா, கேட்டோம்.
பகுதி பணம் கேட்டியாப்பா? பகுதி பணம் கேட்டேன்.
ஆ,
உங்களை படையெடுத்து வர சொன்னாங்க.
வர சொன்னாங்க.
என்னை பார்த்து படையெடுத்து வர சொன்னானா?
ஆமா, உங்களை தான்.
திரட்டுடா நம் படையை, சண்டைக்கு போவோம்.
நம்மகிட்ட எந்த படம் இருக்கு?
ஆனப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை.
உளுந்த வடையும் இல்லை, பருப்பு வடையும் இல்லை. என்ன
வடை விடியாக்காலம் கொடுப்பாங்க ஐயா.
நீ என்ன ஒன்ன என்கிட்ட?
படை படை, ஆனப்படை, குதிரைப்படை.
ஓ, படையா? ஆனப்படை வந்து தெரு தெருவா வசூலுக்கு போயிடுச்சு.
ஆ
உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த வடையும் டீயும்.
ஒரு நேரத்துல நம்மகிட்ட முப்படையும் இருந்துச்சு.
ஆமா,
இப்ப ஆனப்படை எங்க போயிட்டு?
ஆனப்படை தான் தெரு தெருவா வசூலுக்கு போயிடுச்சு.
அப்புறம் குதிரைப்படை என்னாச்சு?
மெட்ராஸ் வடக்கு சென்னையில் போய் ஸ்விம்மிங் பூல்ல ஓடுது.
ஆ அப்புறம் இந்த ஒட்டகப்படை.
ஒட்டகப்படை பாலவனத்தில் நிக்கி.
ஏ மந்திரி, இப்ப நம்மகிட்ட எந்த படம் தான் இருக்கு?
என்ன பண்ணா? நம்ம
நம்ம கிட்ட மிச்சம் இருக்கிறது ரெண்டே படை தான்.
ஒன் ஒன்று
ரெண்டு படம் இருக்கா?
பிறகு
ஆ
ஒன்று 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 சாப்பாடு படை.
ஓ, சாப்பாட்டு படை.
ஆமா, அதுக்கடுத்து மூட்டை படை ஒன்று.
ஆ மூட்டை படை ஒன்று இருக்கு.
ஆமா, ரெட்
மூட்டைப்படையே தீய வச்சுதான் கொளுத்தணும், அதுக்கு வேற வழி இல்லை.
கொளுத்துனாலும் பொசு பொசுன்னு கொளுத்துனாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சாப்பாட்டு படை பொங்கி போட பொங்கி போட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆஹ்
சரி
அதை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
அதனால இந்த ரெண்டு படைகள் இருந்துமே நமக்கு எந்த பயனும் இல்லை.
சரி,
அதனால என் மன்னா வல்லரக்கா சண்டைக்கு தான் போனோமானால்
யாரக்கா? ஆமோ ஆமம்மா,
ஆமோ ஆமம்மா,
சாமி சயனிகளும் நமக்கு இல்ல.
போட போடம்மா,
மன்னவா யுத்தத்துக்கு போனோமானால் ஒரு யுத்த படை நமக்கு இல்ல.
சொல்லு சொல்லம்மா.
இல்ல
மண்ணுக்கு தான் போனோமானால் மல்லு படை நமக்கு இல்லை.
ஆனால் இல்ல
அதனால வல்லரக்கா நமக்கு சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம், சண்டை வேண்டாம், சடவு வேண்டாம், நமக்கு ஈட்டி வேண்டாம், பாலா வேண்டாம், எடசூரி வங்கி வேண்டாம், கத்தி வேண்டாம், கம்பு வேண்டாம், கட்டாரி சூரி வேண்டாம், ஒத்தையில நீங்க நின்று உலகத்தை ஆளவே,
அடவு வேண்டாம், பாலாக வேண்டாம், இங்கி வேண்டாம், வேண்டாம், வேண்டால் நின்று வேண்டுவோ.
ஒத்தையிலேயே நீங்க நின்று இந்த உலகத்தை ஆளணுமானா ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை அப்படிங்கிற ஆயுதம் தான்.
ஆனா ஆமைய
பொறுத்தார் இந்த பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்கள் மன்னவா.
மன்னா
அதனாலே சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே ஆருணியவனத்திலே ஆண்டவன் சிவபெருமானை எண்ணி அரும் பெரும் தவங்களை செய்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்கவும் எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் எரிப்பதற்காக தூண்டுவாமுனி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா என்று மந்திரியானவன் சொன்னபோது அப்படியே ஆட்டு வண்டி சம்மதித்து அரக்க அப்பந்தான் யோசித்து பார்த்தான்.
இருந்து ஆமைய ஆமா செய்து ஆமா வாங்கி கொண்டு ஆமைய ஆமா என்ன செய்கின்றார்? என்ன செய்கிறான்?
ஒருவன் நம்மளை பார்த்து பயப்படணும்னு சொன்னா நம்ம கிட்ட அதற்கு தகுந்த ஆயுதம் இருக்கணும்.
என்ன வேணும்? இருக்கணும்.
இல்லைன்னு சொன்னா நம்மளை பார்த்து பயப்பட மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க.
என்ன அதேதான்.
அதனால நாமல் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி அறம்பெரும் தவங்களை இருக்க வேணும் என்று அந்த வல்லரக்கர் ஆச்சுதன் எப்படி வருகிறான் தெரியுமா?
என்ன எண்ணிக்கொண்டு ஆமையா எப்படி வருகின்றான்?
தலைய மொட்டை தான் அடித்தான், தலைய மொட்டை தான் அடித்தான், சன்னியாசி போல் கோலம் கொண்டான்,
தானடித்த தானடித்த கோலம் கொண்ட
காவி நல்ல உடையணிந்து
உடைய அணிந்து
ருத்திராட்ச மாலை போட்டு நவ மாலை தோளில் வைத்து ஐயா தோளில் வை காட்டுக்கு வாரானே, அவன் காட்டுக்கு வாரானே,
ஒன்று மாலை போட்டு தோளில் வைத்து வைத்து அனே வாரானே ஆனே வாரானே
அவன் எட்டாத மலைய எமயகிரி பருவ
அதில வருவதில
ஆருணிய வனமா அடர்ந்தவனாம் சோலை தவமிருக்க வேணும் வேணும் என்று தானே வாரான் வல்ல வல்ல
நமதில ஓலையில ஏனுமெல்கு உமெல்கு ஏரக ஏரகே தேனுமெல்கு
அவனும் நாடு விட்டு நகரம் விட்டு நாடு விட்டு நகரம் விட்டு
அரவேடு
ஆறு நல்ல சுனைகளில் அடர்ந்தவனும் சோலை எட்டாத மலையதில எட்டாத மலையதில் அவன் எமயகிரி மலைக்கு வா.
அடைத்து இல இல ஓ கதில அதிவாரா.
நாடு நகரம் விட்டான், ஆறு சுனை இழைத்தான், அவன் நடந்த வனம் சோலை கண்டான்.
ஆமையா. ஆமா.
எட்டாத மலை கடந்து யமகிரி பருவதத்திலே வந்து ஆலமரத்தடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
வந்து ஆமையா.
அவன் குளித்து நீராடி காவி உடையணிந்தான், நெற்றி நிறைய பட்டையடித்தான்.
என்ன செய்கிறான்? ஆமா. ஆமா, பட்டை அடிச்சான்,
அத்தியிலே செந்தூர பொட்டு வைத்து கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து ஆண்டவனாகிய சிவனை எண்ணி தவம் இருக்க வந்திருக்கும்.
பட்டை அடிச்சான். ஆமையா. ஆமா,
அந்த சிவபெருமான எண்ணி நம்ம இன்னைக்குத்தானே தவம் இருக்கோம்.
அன்னைக்கு தான் இருக்கும்.
அதனால சிவனுக்கு ஏத்த ஒரு சிவன் பானை பொங்கல் வைப்போமே அப்படின்னு சொல்லி அவன் காட்டிலே மூன்று கல்லை பிறக்கி அதை ஒரு அடுப்பாக கூட்டி கொண்டு வந்த பானையை வைத்து அரக்கன் பொங்கலிட்டு வருகிறான்.
ஆ, பொங்கல் வைப்போமே. சரி சரிதான். ஆமா. ஆ, வருகிறான்.
அவன் பொங்கலிட்டு வந்தான் பாத்தியா, பொங்கல் பொங்கி வரும்போது பானை ரெண்டா வெடித்து விட்டது.
என்னாச்சு? ஐயையோ,
பாதி பானை ரெண்டா வெடிக்க இது ஆகாத நேரம்னு நினைச்சு பார்த்தானா, அரக்கன் புத்திக்கு தக்கவாறு எண்ணி பார்க்கின்றார்.
நினைக்கலாம். எப்படி
இது வேகாத பானைதான், வேகாதோட குற்றம்தான், இது வெடித்துட்டாலும் குற்றம் இல்லை.
தானே தானே குற்றமில்லை
அவன் கற்பூரத்தை கொளுத்துவான், கற்பூரத்தை கொளுத்துவான், காற்று வந்தானை திடுவோமா.
ஆனா போனா சிவைமாவோ.
கற்பூரத்தை ஏத்துனா காத்து வந்து அணைக்கு.
சரிதான். ஐயையோ,
இது நம்ம குத்தமே கிடையாது,
அப்புறம் யாரு குத்தம்?
யாருக்கு?
இது வாயு தேவர் குற்றம் ஆஹ் அப்படின்னு அரக்கன் தேங்காயை உடைத்தான்.
ஏ காத்தவராயன் குத்தம், காத்தவராயன் குத்தம். ஆ என்னாச்சு?
தேங்காயை உடைக்கும் போது தேங்காய் கண்ணோடு சில்லு சில்லாக சிதறி ஓடுது.
ஆ உடைக்கும் போது ஆ ஓடுது ஓடுது.
தேங்காய் உடையுது, இது ஆகாத நேரம் நினைச்சு பார்த்தானா தேங்காய் உடைச்சா ரெண்டா வரும் பார்த்திருக்கோம்.
அப்புறம் என்ன நினைத்தா? ரெண்டா உடையணும்.
இது உடைக்கும் போதே சில்லு சில்லா நொறுங்கிச்சுன்னா அது ஆகுமா?
அதாவது உடைச்சோம்னா ரெண்டா உடையணும், வெடலை போட்டோம்னா சில்லு சில்லா போகணும்.
உம் அவ்வளவுதான்.
இது தேங்காய் உடைக்கும் போது சில்லு சில்லா போகுது.
உடைக்கும் போது இப்படி சில்லு சில்லா போகுது, இது ஆகாதுன்னு நினைச்சு பார்த்தானா சண்டாளே.
ஆ இல்ல இல்ல என்ன நினைத்தா?
இது தேரோடி தேங்காய், தேரோடி தேங்காய், இது தென்னை மர வாக்குதான், தேங்காய் சிதறிட்டாலும் குற்றம் இல்லை.
ஐயோ தானே தானே குற்றமில்லை
கற்பூரத்தை கொளுத்தும் போது காற்று வந்து அணைத்திடுவோமா?
ஓரிய உமாயே
கண்ட கண்ட சகுனம் எல்லாம் அவன் கண்ட கண்ட சகுனம் எல்லாம் அரக்கன் காலாலே தள்ளுவான்.
மெல்லவோ அகுணமெல்லாயே வானோ.
இவன் கண்ட கண்ட சகுனம் எல்லாம் காலாலே தள்ளுதான்.
மெல்ல ஆனா
பார்த்த நொடி சகுனம் எல்லாம் பாவியவை அறியலை.
மெல்ல அலையா ஓ
கண்ட சகுனங்களை காலால் தள்ளினான்.
தள்ளுகிறான்.
பார்த்த சகுனத்தை பாவியவன் அறியாமல் மலையிலே வந்து நாம தவம் இருக்க வேண்டும் என்று தவச்சாலை அலங்காரம் செய்ய வேண்டும் என்று அவன் எப்படி அலங்கரித்தான்?
அறியாமல் ஆமா வேண்டுமென்று எப்படி ஐயா?
சாந்தே கொண்டு மெல்ல தரைவே,
மெழுகி
சாந்தே கொண்டு தரைவே,
மெழுகி
தரைவழி சந்தேனத்தான்
மெழுகி ஆ கோலம் போட்ட
அவன் சந்தேனத்தான்
ஆ கோலம் போட்ட
அவன் பாலி கொண்டு மெல்ல தரை
அந்த மெழுகி
பன்னீராலே கோலம் போல் மாவு கொண்டு மெல்ல தரை
கோலம் போட்ட மெழுகி மெழுகி
தரைவழி மஞ்சளாலே
ஏ கோலம் போட்ட
அவன் மஞ்சளாலே
ஏ கோலம் போட்ட
அவன கோலம் போட்ட இடம் அதிலே ஒரு குருத்தோலை இலை விரி
அதில விரித்து
விநாயகனை பிடித்து வை.
வைத்து
அங்கே நர நாரி நரம் வர
மறக்காவோ
தெச்சனையும் தேங்காப்பா அவன் தீபங்களை ஏற்றி வை.
பாலோ வைத்தால்
ஆள நல்ல குளியவே அதிலே ஆயிரம் மூலம் கம்பம் நான் அவன் கம்பத்தை மேல் கணத்தே சப்பு
ஏட்டி நாடி மேலையல்லோ கொடத்த வைத்த
கணத்தே சப்பு
கொடத்து மேலே
மாங்குளையை மாங்குளைக்கு மேலே எல்லாம் மணி உருண்ட தேங்காய் தேங்காய்
ஒடித்து வைத்த மேலையல்லோ எல்லோ எங்க வைத்த வைத்த
அவன் மாங்குலைக்கு மேலே எல்லாம் அவனும் மாங்குலைக்கு மேலே எல்லாம் மணி உருண்ட தேங்காவை மணி உருண்ட தேங்காவே
ஓ எல்லோ வைத்த மேல
மஞ்சள் கூலை ஒன்று வை மஞ்சள் கூலை மேலையல் அவன் எலுமிச்சங்கனியவை எலுமிச்சங்கனிக்குமே இனியா கொட்ட பாக்குவை இனியா கொட்ட பாக்குமே
வைத்தால் எல்லோ வைத்தால் மேல வைத்தால் மேல
எற்கடுகு ஒன்று வை எற்கடுகு மேலையல் குறுங்கடுகு ஒன்று வை குறுங்கடுகு மேலையல் குண்டுமணி பருப்புவை குண்டுமணி பருப்புமே கொத்தமல்லி தளவை கொத்தமல்லி தளமே
வைத்தால் எல்லோ வைத்தால் எல்லோ வைத்தால் மேல வைத்தால் மேல
கொத்தவாக்கு ஒன்று வை கொத்தவாக்கு மேலையல் கோழி முட்டை ஒன்று வை அவன் கோழி முட்டை மேலையெல்லாம் கோழி முட்டை மேலையல் அரக்க குண்டூசிய நாட்டுவான்.
வைத்தால் எல்லோ வைத்தால் எல்லோ எல்லோ
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டினான் வல்லரக்கன்.
ஆமையா
அவன் ஊசி முனையின் மேல் தன் வலது கால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறான் அல்லவா?
ஒன்று ஆமா
அவன் ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடமும் அல்ல, ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே இறைவனை என்னை தவம் இருக்கின்றார்.
இல்ல, அதுவும் இல்ல, இருக்கிறான்.
அவன் எப்படி தவம் இருக்கிறான்?
எப்படி ஐயா?
உண்ணாமல் உறங்கா
அங்கீராம
உண்ணாமல் உறங்கி உடையவன் திருப்புகழ்
ரங்கீராமல் மறந்திடாம
அண்ணான் தண்ணியது அருந்திடாமல் ஆண்டவன் திருப்புகழ்
ருந்திடாமல் மறந்திடாமல்
ஆரோகரா நல்ல அரணே.
அரணே என்று என்று
அரணாநாமத்தை சொல்லு அரக்கே சொல்லு
கொல்லூர்வான ஈவானா
அரணே என்று
அரணே என்று
நாமத்தை சொல்லுவானா
அவன் சொல்லு. அவன் சிவனே நல்ல சிவனே சிவனாமத்தை
ஏனே என்று சொல்லுவான
ஒரு வருடம் தவம் உடையவன் பகவான் வர
தவமீருந்த வரவே இல்லை.
இரண்டு நல்ல வருட
ரூடகாலோ
ஈசன் பகவான் வர மூன்று நல்ல வருட மூன்று வருட
வரவே இல்லை. வருடகாலோ ருடகாலோ
முக்கண்ணன் பகவான் வரவே அங்கே வரவே
வரவே இல்லை இல்லை. அதே வருட காலோ
நாலு நல்ல வருட நாதன் பகவான் வர
வருட காலோ வரவே இல்லையா.
ஐந்து நல்ல வருட ஆண்டவையனோ வரவே ஆறு ஏழு வரும் ஆதிபக பொருளும்
வருட காலோ வரவே இல்லையா. வருட காலோ வரவே இல்லை.
எட்டு நல்ல வரும் ஏகாம்பரம்
வருட காலோ வரவே இல்லை.
பத்து பன்னிரண்டு அங்கே வருட
வருட காலோ காலோ
பரம்பொருளும் வரவே அங்கே வரவே
வரவே இல்லை இல்லை.
பன்னிரண்டு வருட
காலோ
வருடம் பன்னிரண்டுமாகவே தவங்களை செய்தான் வல்லரக்கன்.
ஆமையா
அவன் பன்னிரண்டு வருடம் தவம் இருந்த போது பகவான் சிவபெருமான் வரவே இல்லை.
என்னாச்சு? இல்ல.
அப்போ பார்த்தான் வல்லரக்கன், பன்னிரண்டு வருடமா தவம் இருக்க ஆண்டவன் என்னன்னு நம்மளை கேட்கலையே,
என்ன செய்கிறான்? இவ்வளவு கஷ்டப்பட்டு தவம் செய்தோமே,
நம்மளை ஏறிட்டு ஆண்டவன் பார்க்கலையே.
பார்க்கலையே.
ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குற்றம் குறை இருக்குமோ,
ஒருவேளை இலைய கிண்டா மாத்தி போட்டிருப்பான் பூஜை பண்ணும்போது கரெக்டா தானே போட்டிருக்கு.
இருக்குமோ? அதெல்லாம் கரெக்டா தானே போட்டிருக்கு. ஏன்
ஒருவேளை தவறாகவே நாமல் தவங்களை செய்திருப்போமா என்று அவன் ஆண்டவனை எண்ணி அழுது புலம்புகின்றான்.
என்று ஆமையா எப்படி?
ஆண்டவனே பகவானே சம்போசங்க,
சம்போசங்கர
ஆண்டவனே பகவானே
சம்போசங்கர
சிவ சம்போசங்க, அரக்கே செய்யும் தவத்தை பாரும், இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாரும்.
கர அரு சம்போசங்கர அரு சம்போசங்கர
சாமி ஈஸ்வரனை இறையோனே
சம்போசங்கர சங்கர
சிவ சம்போசங்க, ஏழை செய்யும் தவத்தை பாரும்,
அரு சம்போசங்கர
இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
அரு சம்போசங்கர
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
சம்போசங்கர
சிவ சம்போசங்க, பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
கர அதெல்ல சம்போசங்கர உபதல்ல சம்போசங்கர
சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம் செய்திட்டேனோ.
சம்போசங்கர
சிவ சம்போசங்க, ஏழைக்கு நீர் இறங்க வேணும், இந்த ஏழைக்கு நீர் இறங்க வேணும்.
கர சம்போசங்கர இது சம்போசங்கர
சம்போ சம்போ
அவன் தவம் இருந்து வாரபோது
ஆரபோதியா
ஆடாத கைலாசம் ஆடுதையா செய்யுதையா,
கைலாசோ கையுதையா
அங்கே நகராதே கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே நகர்ந்து மெல்ல ஆடுதையா.
கைலாசோ அதோ ஏ ஆடுதையா ஏ கைலாசோ.
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
ஆமா
நகலாத கைலாசம் நகர்ந்து மெல்ல ஆடுகின்றது.
ஆடுகின்றது.
அப்ப ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய சிவபெருமான், கைலாசமே நடுங்கும் அளவுக்கு தவம் இருப்பது யாராக இருக்கும் என்று ஆண்டவன் ஞானத்தினால் எண்ணி பார்க்க ஆருணிய வனத்திலே அரக்கனுடைய தவங்களை கண்டு, அதே கப்பா என்னை நினைத்து தவம் இருப்பது இப்படி ஒரு அரக்கனா?
என்ன செய்கிறார் என்று பார்க்கும் போது ஆமா என்ன ஆஹா
அரக்கனா இருந்தால் நாமல் மீது இவனுக்கு என்ன ஒரு அன்பு இருக்கின்றது?
அதானே
இப்படி ஒரு பக்தி உள்ள பாலகனுக்கு இப்பொழுதே சென்று நாமல் வரம் கொடுத்தாக வேண்டும் என்று இரவு நேரத்திலே சாமம் நடுசாமம் நள்ளிரவு பதினொன்று மணி இருக்கும்.
ஆக வேண்டும் என்று இருக்கும்.
ஏமசாம நேரம் இலை குலுங்க சாமம் போல அர்த்த சாம நேரம் ஆண்டவை வரம் கொடுக்கணும் என்றே புறப்பட்டு வருகின்றார்.
சாமத்தில வருகிறார்.
பார்வதி சும்மா இருப்பாளா?